தமிழர்களின் முக்கிய பண்டிகையான பொங்கல் விழா தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சிலப்பதிகாரம் வரலாற்று சிறப்புமிக்க பூம்புகார் காவிரி பூம்பட்டினத்தில் பள்ளி கல்வித்துறை சார்பாக ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு பொங்கல் விழாவை துவக்கி வைத்தனர். பள்ளியில் மாணவர்கள் சார்பாக நாட்டுப்புற நடன நிகழ்ச்சியும் ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து கும்மியடித்தும் பொங்கல் பண்டிகையை கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியின் துணைவியார் கலந்து கொண்டு ஆசிரியருடன் கும்மி நடனம் ஆடினர். பண்டைய கால பொருட்கள் மற்றும் பாரம்பரிய நெற்பயிர்கள் மாணவர்களால் அங்கு காட்சிப்படுத்தப்பட்டதை மாவட்ட ஆட்சியர் கண்டு களித்தார். முன்னதாக பூம்புகார் சுற்றுலாத்துறை சார்பாக சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா எம் முருகன், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் எம் பன்னீர்செல்வம் மற்றும் சுற்றுலாத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு சுற்றுலாத்துறை சார்பாக பொங்கல் வைத்து கொண்டாடினர். பின்னர் பாரம்பரிய நாட்டுப்புற கிராமிய இசை நிகழ்ச்சி, சிலம்பாட்ட வீரர்கள் சிலம்பம் சுத்தும் நிகழ்வும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் மற்றும் அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்றனர்.
இயற்கையின் அழகினில் உனை மரங்களில் பனி விழும் இலைகளில் நிறம் பெறும் மலர்களில் மாபரனே உன்னை பார்த்திடுவேன். அனைத்திலும் இறைவனை காண்பேன், அனைத்தையும் இறைவனாய் காண்பேன். இயற்கையின் அழகினில் உன்னை காண்பேன்.
காலையில் எழுந்திடும் கதிரவன் ஒளி தர கண்டிடுவேன் உன் காட்சியினை. சோலையில் அலைந்திடும் காற்றது தழுவிட கண்டிடுவேன் உன் ஆற்றலினை. மனிதர்களின் மனங்களில்.
அதை மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலாக இருந்தாலும் சரி, நம்ம வானகிரியாக இருந்தாலும் சரி, மருதம்பள்ளமாக இருந்தாலும் சரி, சின்னங்குடி த பாதியாக கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா நேரம் கா கா கம்மியாயிடுச்சு எங்களுக்கு இருக்கு, மாவட்ட ஆட்சியருக்கும் இருக்குது. அதனால பாதி பாதியாக கட் பண்ணது தான் எங்களுக்கு கஷ்டமாக போச்சு. ஏன்னா பிள்ளைகள் நிறைய சிரத்தை எடுத்து கஷ்டப்பட்டு, ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த கிராமத்தில் செய்கிறது கஷ்டமான விஷயம். ஏன்னா அதுக்குள்ள ஒரிஜினாலிட்டியை எதிர்பார்க்க முடியாது. அதையும் அந்த ஒரிஜினாலிட்டியாக செஞ்சிருக்கிற ஆசிரியர் ஏன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு டான்ஸ் மாஸ்டர் வச்சு கற்றுக் கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த ஆசிரியரே தான் கற்றுக் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இங்கே எல்லா ஆசிரியரும் ரெண்டு பேரும் வெக்கப்பட்டு.
மாவாட்டுறதுக்கு ஒரு ஸ்டூலு கல்லுலே இருக்குது. அது நம்ம எங்கேயும் பார்த்தது கிடையாது. அப்புறம் பாரம்பரிய நெல்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை வகையான நெற்களை வந்து ரியலாக உள்ளதை கொண்டாந்து இங்கே வந்து நட்டிருக்காங்க மாணவர்கள். அதுக்கப்புறம் வந்து விளையக்கூடிய கதிர்கள். ஸோ இதையெல்லாம் வந்து.